இங்க பொண்ணு வீட்டுக்காரங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ பெரிய ஆள் கிடையாது, கர்த்தரே பெரியவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் தேவன் இந்த திருமணத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இதுல அப்படிப்பட்ட காரியம் தான் இருக்குது. நான் கர்த்தர் அப்படி அப்படி எங்க கர்த்தரை அறிந்தவங்களும் சொல்றாங்க, கர்த்தரை அறியாதவங்களும் சொல்றாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு வந்ததுன்னு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல திருமண ஆராதனைக்கு வந்திருக்கவங்க எல்லாத்துக்காகவும் நாங்கள் கர்த்தருடைய ஒரு பாடலை பாடி கர்த்தர் ஆராதிக்க போறோம். F minor. ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் நேரமே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை ஜெயித்திடாவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கைத்தட்ட மாட்டீங்களா? அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க சந்தோஷம் உண்டு. சோ நம்மளாம் சந்தோஷமா ஆராதிக்க வந்திருக்கிறோம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. அப்படி எல்லாரும் உற்சாகமா கைத்தட்டி சொல்லுவோமா? வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழி மாறி
கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார்.
ஆமென். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், கடலின் அலை நோக்கி குதித்தாலும், மீனை கொண்டு மீட்பார், என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். எல்லாரும் சொல்லுவோம், ஆவியே ஆவியே ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் ஆமென். அசைவாடும் அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தார் கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பே, பின்னிட்டு பாராமல் முன்னடப்பே. அழைத்தவர் கரம் நடத்தும் நம்மை அழைத்தவர். எல்லாரும் சொல்லுவோமா? ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை.
ஹalleluya, ஹalleluya. ஒரு பாட்டு.
ஹல்லேலூயா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக எங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாடுறேன். நிறைய பேருக்கு இவன் பாட்டெலாம் பாடுவானே இன்னைக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக கர்த்தர் இந்த திருமணத்தில் நிறைய அற்புதம் நடத்திருக்காரு, பெரிய பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதில் எல்லாமே விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, எனக்கு ஒரு வசனம் தெரியும், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எப்போ இந்த வசனம் எனக்கு தெரிஞ்சிச்சோ அப்பத்துலேருந்து இது மேலே ஒரு ஆசை, எப்போ நம்ம வீட்டோட சேர்ந்து நம்ம ஆராதிக்க போகிறோம், எங்கள் வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து கர்த்தரை துதிக்க போகிறோன்னு. அது இவ்வளோ நாளாக நிறைவேறாமே இருந்துச்சு, இன்னைக்கு தான் அது நிறைவேறி இருக்கு. அது கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு எல்லா சந்தோஷத்துலையும் அது ஒரு பெரிய சந்தோஷம். இனிமே எங்கள் குடும்பங்களில் நடக்க போகிற திருமணங்கள்லாம் இப்படி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறாரு. சி மைனர் கொடுத்துருங்க. அதுக்கு நன்றி சொல்லும் விதமா கர்த்தருக்கு நன்றி செலுத்தி தான் இந்த ஒரு இந்த ஒரே ஒரு பாட்டை மட்டும் நாங்கள் பாடுறோம். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே, ஆஹா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான். ஆமென். எண்ணில் அடங்கா, எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. நன்றி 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 ஐயா, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா. Thank you. God bless. கர்த்தருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.